ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்கான பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். நிச்சயமாக விரய விரயஸ்தானத்தில் வரக்கூடிய குரு பகவான் விரயத்தை கொடுப்பாரு. அது வந்து சுப விரயம், நல்ல விஷயத்துக்கான விரயமாக இருக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடம்ன்றது வந்து விரயம், மோட்சம், சுகமேன்மை, தூக்கத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல குரு வரும்போது நிச்சயமாக நல்ல ஒரு நிறைவான தூக்கம் இருக்கும், மனதில் ஒரு தெளிவு இருக்கும். சரிங்களா? நல்ல விஷயத்துக்காக செலவழிக்கிற மாதிரி இருக்கும். கோவில் குளங்களுக்கு சென்று வர்றது, வீட்டினுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது, நீண்ட நாள் கனவிற்கான ஒரு சில விஷயங்களை பூர்த்தி பண்ணக்கூடியதுனால விரயம் இருக்கும். ஒரு வகையில் குருவுக்கு ஐந்து ஏழு ஒன்பது என மூன்று பார்வைகள் உண்டு. ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியையும், ஏழாம் பார்வையாக விருச்சகத்தையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியையும் பார்க்கக்கூடிய குரு பகவான் நிச்சயமாக உங்கள் ராசிக்கு அது நான்காம் இடமாக வரும் குருவின் ஐந்தாம் பார்வை. அப்போ நான்காம் இடமான கன்னி ராசியில் குரு பார்வை விழுவதனால சுப விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீடு கட்டுறது, வீடு கட்டக்கூடிய அமைப்பு உண்டு. வீடு வாங்கிறது அல்லது வீட்டை புதுப்பிப்பது, வீடு மாறுவது, வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவது, வண்டி வாகனங்கள் அமையக்கூடியது, பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புது வாகனம் வாங்குறது அல்லது பழைய வாகனத்தை சரி செய்வது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்கும். டூ அண்டு ஃபோர் வீலர்ஸ் வந்து மாற்றுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்கிறதுனால இது நிச்சயம் நல்லது தான். உங்களுடைய சுகமேன்மை நல்லாயிருக்கும். தாய் வர்க்கத்தினால் ஏற்படக்கூடிய அந்த நன்மைகளை நீங்கள் பெறுவீங்க. தாயார் உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். தாயார் ஒத்துழைப்பு உங்களுக்கு உங்களுக்கு ஒத்தாசையாக இருப்பாங்க. உங்களுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஒரு விதத்தில் மாணவ மாணவிகளை பொறுத்த அளவுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சுகமேன்மை நல்லாயிருக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவது, அதே மாதிரி தொழில் வியாபாரங்களில் நல்ல வளர்ச்சி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். நிறைவான ஒரு பலன் உண்டு. குருவின் ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான விருச்சக ராசியில் விழ இருக்கக்கூடியது. ஆறாம் இடம்ன்றது வந்து கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு, வேலையை குறிக்கக்கூடியது, தாய்மாமனை குறிக்கக்கூடியது. அந்த இடத்துல குரு பார்வை இருக்கிறதுனால தாய்மாமன் தொடர்பு உங்களுக்கு நன்மையை தரும். அவர்களால் அனுகூலமான பலன் உண்டு. கடன் கிடைத்தாலும் அது சுப கடனாக இருக்கும். இப்போ ஒரு வீடு கட்டுறீங்க, கொஞ்சம் கடனை உடனே வாங்கி வீடு கட்டுறது, அல்லது ஒரு வாகனம் லோன் போட்டு வாகனம் வாங்குறது, வீட்டிற்கு தேவையான பொருட்கள் இஎம்ஐயில் வாங்குறது, இந்த மாதிரி கொஞ்சம் கடன் பட்டாலும் அது சுப கடன், தேவைக்கான கடனாக இருக்கும். எதிரிகள் இந்த காலகட்டம் எதிரி தொல்லை மிதுன ராசிக்கு நிச்சயமாக இருக்காது. இருந்தாலும் கூட அவர்களே விலகிச் செல்வார்கள். நீங்கள் பொறுமையாக இருந்தால் போதும், அவங்களே பார்த்துட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலை தான். அதனால் பிரச்சனைன்றது ஒன்றும் பெருசாக கிடையாது. வேலை சார்ந்த விஷயங்களில் வெற்றி உண்டு. அரசு உத்தியோகத்திற்கான வாய்ப்பு உண்டு. முன்னேற்றம் உண்டு. வேலையில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, இடம் மாற்றம் என உங்களுக்கு உங்கள் விருப்பத்திற்கு தகுந்தாற் போல சூழ்நிலைகள் மாறுவது மனதிற்கு ஒரு நிறைவு தரும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் வேலை சார்ந்த விஷயங்கள் வெற்றிகரமாக இருக்கும். அதே மாதிரி குருவின் ஒன்பதாம் பார்வை உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம், அட்டமஸ்தானம்னு சொல்லலாம். ஆயுள குறிக்கக்கூடியது, அதிர்ஷ்டம், உடல் ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடிய விஷயமா இருக்கக்கூடிய அந்த எட்டாம் இடம் ஒரு வகையில் வெளிநாடு தொடர்பையும் குறிக்கும். அப்போ வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் வெற்றி பெறுவீங்க. வெளியூர் வேலைகள் வெற்றிகரமாக இருக்கும். வெளியூருக்கு போயிட்டு வேலை பார்க்கறது அல்லது வந்து ஆயுள் நல்லாயிருக்கும் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் உண்டு, பண வருமானம் உண்டு, கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது, பொருளாதாரம் நல்லாவே இருக்கும். நீங்கள் நினச்சது போல் எதிர்பார்த்தது போல் கடந்த காலகட்டங்களில் திட்டமிட்டு வைத்திருந்த செயல்பாடுகளை திருப்திகரமாக செய்வது, நிறைவாக செய்து முடிப்பது, சரிவர வெற்றி பெறுவது என சிறப்பான பலன்கள் நிச்சயமாகவே வந்து உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதனால் இயல்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு இந்த மிதுன ராசிக்கு அதி அற்புதமாகவும் சிறப்பாகவும் செழிப்பான ஒரு காலகட்டம், வெற்றி பெறும் நேரம், யோகம் அப்படின்றது நிச்சயமாக உங்களுக்கு துணை நிற்கக்கூடிய ஒரு சரியான சந்தர்ப்பமும் கூட. ஏன்னா குரு பன்னிரெண்டில் இருக்கார், விரயத்தில் இருந்தாலும் கூட அவர் சுப விரயங்களை கொடுப்பார் அப்படின்ட்டு நம்ம ஃபஸ்ட்டே பார்த்தோம், சரிங்களா? அதனால் வந்து அது தப்பு கிடையாது. நல்ல விஷயத்துக்கான விரயங்களாக இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு வகையில் வந்து குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமும் பத்தாம் இடத்திற்கும் பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடியவர். ஏழு அப்படின்றது தொடர்புகள். அப்போ வந்து இந்த காலகட்டம் உங்களுடைய தொடர்புகள் விரயத்தை கொடுக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கூடுதல் கவனம் வேணும். வாழ்க்கை துணை அமைவது, வாழ்க்கை துணையின் தேவைகளை பூர்த்தி பண்ணுறது அல்லது பங்காளிகளிடையே சிறிதேனும் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கான அந்த வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் உத்வேகம் வேணும். முடிஞ்ச வரைக்கும் கூடுதல் முயற்சியுடனும் உத்வேகத்துடனும் இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்லாயிருக்கும். புது புது யோசனைகள் தோன்றும் அப்படின்றது நிச்சயமாக வந்து உண்மைதான். எனினும் சில விஷயங்களில் முடிவெடுப்பதற்கு முன் ஒரு முறைக்கு ஒரு முறை யோசித்து ஆலோசித்து செயல்படுவது சிறப்பு. அவசரப்படாமல் பொறுமையாக இருந்தீங்கன்னா இன்னும் பெருமை உங்களை தேடி வரும். இப்போதைக்கு இருக்கக்கூடிய அந்த குரு பயிற்சி நிச்சயமாக வந்து இந்த மிதுன ராசிக்கு யோகம்தான். விரயம் இருந்தாலும் கூட அதற்கேற்ற வளர்ச்சியும் இருக்கும். ஒரு பக்கத்தில் செலவு இருந்தாலும் ஒரு பக்கத்தில் வருமானம் என்பது நிச்சயம் உண்டு. ஏன்னா நீங்கள் செய்கிறது எல்லாமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை நோக்கி தான் இருக்கும். ஏன்னா ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்றது உங்களுடைய தேவை, உங்களுடைய கனவு, உங்களுடைய லட்சியம், அந்த விஷயம் நிறைவேறும். அப்போ வந்து நீங்கள் அந்த இடத்துல கடன் வாங்கினாலும் கூட அது நல்ல விஷயத்துக்கு அப்படின்ற மாதிரி வந்துடும். அதே மாதிரி வண்டி வாகனங்கள், உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய கற்பனைகள், அந்த விஷயத்துக்கு நீங்கள் செலவழிப்பீங்க. மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் சூப்பராக இருக்கும். தாயார் உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். தாயார் உங்களுக்கு ஒத்தாசையாக இருப்பாங்க. ஒரு விதத்தில் அவங்களோட உங்களுக்கு நன்மை கிட்டும். அவங்களுடைய சொத்து சார்ந்த விஷயங்கள் அவங்களால உங்களுக்கு பண வரவு ஏற்படும் வாய்ப்புகள் நிச்சயமாக வந்து உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு வாழ்க்கை துணை அமைவது அதிலும் சிறப்பாக இருக்கும். சிலருக்கு வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த வாக்குவாதங்கள் நிச்சயமாக வந்து விலகும் அப்படின்னு சொல்லலாம். சுகம் ஏற்படும். உங்களுடைய கஷ்டங்கள் நீங்குது அப்படின்னும் போதே பல பிரச்சனைகளுக்கு முடிவு இருக்குது, சரிங்களா? அப்போ நீங்கள் அந்த இடத்துல கவலை கொள்ள வேண்டிய ஒரு அவசியமே கிடையாது. உங்களுடைய செயல்பாடுகளில் முழு கவனமாக செயல்படும் பட்சத்தில் அனைத்திலும் வெற்றி கிட்டும். தைரியமாக இருங்க. எதை பற்றியும் நீங்கள் கவலையே கொள்ள தேவையில்லை. ஒரு விதத்தில் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல உங்கள் ராசிக்குரிய எட்டு ஒன்பதிற்கு பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடிய சனி ஒன்பதில் இருக்கார். பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால பலவிதமான செயல்பாடுகள் இருக்கும். தொழில் வியாபாரங்களில் புது புது எண்ணங்கள், எண்ண ஓட்டங்கள், சிந்தனைகள் சரிவர செயல்படுவீர்கள். ஒரு விதத்தில் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் கேது இருந்தாலும் குரு பார்வையினால் அவருடைய கெடுபலன் நீங்கி நன்மையே தருவார். அதன் மூலம் நிறைவே உண்டு.
முன்னேற்றமே உண்டு. சரிங்களா? அப்போது சனீஸ்வர பகவான் இருக்கிறது ஒன்பதாம் இடம்ன்றதுனால உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய மேஷ ராசி அவருடைய மூன்றாம் பார்வையால் பார்ப்பதனால லாபமேன்மை இருக்கும். தந்தை வர்க்கத்தினால் லாபம் உண்டு. தந்தையின் சொத்து சார்ந்த விஷயங்கள் லாபகரமாக இருக்கும். தந்தையின் இளைய சகோதரம் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அவங்க மூலியமாக வந்து ஆதாயம் பெறுவீங்க. ஏற்றமும் உண்டு, தனலாபமும் உண்டு. புரியுதுங்களா? அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு மிதுன ராசி கவலை கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. என்ன விரயச்சனி அப்படின்றதுனால ஏதேனும் ஒரு வகையில் கையில் சேமிப்பு தங்காது, விரயம் இருக்கும். அது நீங்கள் செயல்கூடிய செயல் தான். நீங்கள் அதை நல்ல விஷயத்துக்கு செய்ய போகிறீங்களா அல்லது உங்களுடைய தேவையற்ற வீண் விரயமாக மாற்ற போகிறீங்களான்றது தான் வந்து விஷயம். கையில் பத்து காசு தங்குறது கஷ்டம்தான், இருந்தாலும் அதை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றிக்கலாம். ஒரு இடம் வாங்கி போடுறது, ஒரு வண்டி வாகனங்களில் இன்வெஸ்ட் பண்ணுறது, ஒரு முதலீடு. ஆனால் பணம் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. நம்பிக்கைக்குரியவர்களை நம்பி ஏமாறாமல் இருப்பது சிறப்பு. ஏன்னா நம்பிக்கைக்குரியவர்களாக தான் இருப்பாங்க, சூழ்நிலை அவர்களிடம் ஏமாற வைத்து விடும். அதனால் பணம் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் இந்த மிதுன ராசி கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப சிறப்பு. இன்வெஸ்ட்மெண்ட் நிச்சயமாக உங்களுடைய விரயத்தை ஒரு விதத்தில் அது பயனுள்ளதாக மாற்றும். தேவையற்ற ஆடம்பர பொருட்கள் வாங்கி வீண் விரயத்தை எதிர்கொள்ளாமல் உங்களுடைய தேவையை அறிந்து அதற்கேற்ப செலவுகளை செய்ததன் மூலமாக வீண் விரயங்களை தவிர்க்கலாம். ஒரு விதத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுல உங்களுடைய குறிக்கோளை செலுத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் கூடுதல் கவனமாக இருங்க. எந்த விதத்திலும் கூட சலிப்பு வேண்டாம். உங்களுடைய செயல்பாடுகளில் முழு கவனம் தேவை. மற்றபடி எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். என்ன விரய சனின்றதுனால சிறிதேனும் செலவுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். கையில் பத்து பைசா இருக்காது, தொடர்ந்து செலவுகள் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். பட் கவலை கொள்ள வேணாம், எல்லாம் நல்லதுக்கே அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.